அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து பணவசிய மந்திரம். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து பணவரவு அதிகபட்சமாக எங்களுக்கு கிடைப்பதில்லை, எங்களுக்கு பணவரவே கிடையாது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும், வியாபாரம் இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, கடன் பிரச்சனை, பத்து ரூபா வந்தால் பதினஞ்சு ரூபா செலவாகுது, ஆகையால் பணவரவுக்கு உண்டான பதிவை பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காக இந்த பதிவை நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் இதை பண்ணணும். இது வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் ஆரம்பிக்கலாம். காலையில் குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் எப்பவும் போல் விளக்கேற்றுவோம். சுவாமி படங்களுக்கெல்லாம் பூலாம் சாத்திட்டு அதுக்கப்புறம் விளக்கில் நெய் ஊற்றி திரி வச்சு விளக்கு மேட்ச் பாக்ஸில் ஏற்றும் போது நிறைய பேர் மந்திரம் சொல்லாமலே ஏற்றுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஒன்று இருக்குது, மகாலட்சுமியோட பீஜ மந்திரம், ஸ்ரீங்கிற மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விளக்கேற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீங்க. வியாபார ஸ்தலங்களில் விளக்கேற்றும் நண்பர்கள் கூட இருக்காங்க. கடை திறந்தவுடனே சாமிக்கு பூஜை பண்ணுற வழக்கம் இருக்கிற நண்பர்கள், விளக்கேற்றுற பழக்கமும் இருக்கிறாங்க, இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விளக்கேற்றுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் பெண்கள் வந்து காலை நேரத்தில் குளிச்சுட்டு பூஜை ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை எண்ணிக்கை பார்க்காம ஜெபம் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்கள். நிச்சயமாக அவர்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவர்கள் வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும். கடன் தொல்லைகள் தீரும், பணவரவு அதிகரிக்கும், பொன் பொருள் ஆவண சேர்க்கைகள் கூட உண்டாகும். அதனால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியது. பழமையான மந்திரம், பலர் வெற்றி கண்டது, கண்கூடாக பார்த்தது. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நம்ம ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடியது அந்த பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்கிறது. ஸ்ரீம் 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 அப்படின்னு சொல்லுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதிலே இருக்கட்டும். மனசாலை பய விடாதீங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணிகிட்டே வாங்க. வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். பண கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் மறைந்துவிடும். அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்திற்கு இருக்கிறதுனால தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. நல்ல பலனை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். சேனல்லே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.